கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்த வழக்குல வசமாக மாட்டின கௌதம் அதானியினுடைய வழக்கு கடந்த பிப்ரவரி மாதம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த வழக்கை கடந்த மூன்று நாட்களாக வேக வேகமா விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தையினுடைய ரெகுலேட்டரி போர்டு. மிகப்பெரிய லஞ்சம் கொடுத்த வழக்கு, அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையையும் முதலீட்டாளர்களையும் தவறாக வழிநடத்திய வழக்கு, அது மட்டும் இல்லாம இன்னும் பல வழக்கு அவர் மீது போடப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார யுத்தத்தின் மத்தியில் இந்த வழக்கு மிக வேக வேகமாக விசாரிக்க துவங்கி இருக்கிறார்கள். கௌதம் அதானி கைது செய்யப்பட்டால் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி பவர் கார்பரேஷன் வசமாக மாட்டும். அதைத் தொடர்ந்து பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டும் மாட்டும். ஏன், எதற்காக அமெரிக்கா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வழக்கை திடீரென்று விசாரிக்க துவங்கி இருக்கிறார்கள்? கௌதம் அதானி இரண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் எந்தெந்த அதிகாரிகளுக்கு கொடுத்தார்? இதற்கும் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்திற்கும் என்ன தொடர்பு? கடந்த ஆறு மாதமாக நியூயார்க் நீதிமன்றத்தினுடைய சம்மன் ஏன் அதானிக்கு போய் சேரவில்லை? மத்திய அரசாங்கத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் லா இந்த விவகாரத்தில் என்னென்ன வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். அமெரிக்காவில் இருந்து வந்த மிக முக்கியமான ஒரு செய்தி மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா மாறி இருக்கு. மோடி அரசாங்கத்துக்குன்னு சொல்றதை விட மோடிக்கு தனிப்பட்ட முறையிலேயே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. எப்பவுமே மோடிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு குஜராத் மார்வாடியான அதானியை சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த அதானியாலேயே மோடி வசமாக மாட்டியிருக்கிறார். ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் நீதிமன்றத்தில் அதானியின் மீது ஒரு வழக்கு இருக்கு. அது ஒரு வழக்கு மட்டும் கிடையாது, லஞ்சம் வாங்கின வழக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க முதலீட்டாளர்களை முறையில்லாம ஏமாத்தின வழக்கெல்லாம் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல அதானியும், அதாவது கௌதம் அதானியும் சாகர் அதானியும் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சில ப்ராஜெக்டை வந்து கையில் எடுத்து அந்த ப்ராஜெக்டை அமெரிக்காவில் வச்சு பேரம் பேசி அங்க இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்ட்ட எக்கச்சக்கமான கோடி பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேஸினுடைய மிக முக்கியமான விஷயமே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதமே இந்த வழக்கு வந்து ரொம்ப தீவிரமான விசாரணைக்கு வந்து அதானியை கைது செய்யணும் அப்படிங்கிற நேரத்துக்கு போனாங்க. ஆனா அந்த சமயத்துல ட்ரம்ப் அவர்கள் சில நடவடிக்கைகளை எடுத்து அதானியை மோடியை காப்பாத்தினார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு நல்லுறவு கிடையாது. இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை யார் விதிச்சிருக்காங்க? அமெரிக்கா விதிச்சிருக்காங்க. என்னுடைய நண்பர் ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய நல்லுறவு இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த மோடி அரசாங்கம் தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா ஆசிய நாடுகளிலேயே அதிகமான வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். சைனாவுக்கு அமெரிக்காவுக்கும் சண்டை சண்டைன்னு சொல்றாங்க. ஆனா சைனா மீது விதிச்ச வரிங்கிறது வெறும் முப்பது சதவீதம் தான். ஆனா இந்தியா மீது ஐம்பது சதவீதம், பாகிஸ்தான் மீது பத்தொன்பது சதவீதம். ஆசிய நாடுகள் முழுக்கவே பாத்தீங்கன்னா இருபது சதவீதத்துக்குள்ளதான். ஏன் இந்தியா மேல மட்டும் இவ்வளவு கொடூரமான வரி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தனி கதையே இருக்கு. அது குறித்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவும் பேசியிருக்கிறேன். ஸோ அப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு சரியாக இல்லை.
இந்த சூழ்நிலையில தான் என்ன நடக்குது அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நீதிமன்றமா இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய United States Securities and Exchange Commission, எப்படி நம்ம ஊர்ல வந்து செபின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, Securities Exchange Board of India, இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்கு சந்தைகளை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பு, ரெகுலேட் பண்ணக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அமெரிக்க பங்கு சந்தைகளை ரெகுலேட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா United States Securities and Exchange Commission. இந்த கமிஷன் நேரடியாகவே நியூயார்க் கோர்ட்லயே சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கத்திடமிருந்து கடந்த ஆறு மாதமாக நாங்கள் தொடர்ச்சியாக சில முக்கியமான ஆவணங்கள் அதானி குறித்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், ஆனா எதுவும் வரல. நாங்க ஒரு சம்மன் அனுப்பிச்சோம், அந்த சம்மனே இன்னும் அதானிக்கு போய் சேரல அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது இவரை கைது பண்ண சொல்லியிருக்கிறாங்க, இவர் மிகப்பெரிய குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்காரு, எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஆதாரத்தை மொத்தமா கடந்த நவம்பர் மாசமே எக்கச்சக்கமான ஆதாரத்தை சேகரிச்சுட்டாங்க. எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது சாகர் அதானியினுடைய போன் ரெக்கார்ட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாம் ப்ரூஃப் ஆயிருச்சு. கைது பண்ணணுங்கிறாங்க, அவருக்கு வாரண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, சம்மன் கொடுத்துருக்காங்க. இதை டைரக்டா கொடுக்க முடியாது. அதை வந்து அவங்க இந்தியாவினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மூலியமாக Ministry of Law and Justice கொடுக்கணும். அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய நீதித்துறைக்கு கொடுக்கணும். அந்த நீதித்துறை நேரடியாகவே அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய கோர்ட், இப்போ வந்து அகமதாபாத் கோர்ட்ல கொடுத்து, அகமதாபாத் கோர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதானிக்கு இதை கொடுக்கணும். ஆனா இந்த ப்ராசஸ் கடந்த ஆறு மாசமாகவே நடக்கல. அது மட்டும் இல்லாம பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வெளிநாடுகளிலிருந்து இந்திய பங்கு சந்தைக்குள்ள முதலீடு பண்ணியிருக்காரு அதானி. ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பல மாநில அதிகாரிகளை நேரில் போய் சந்திச்சு பல லஞ்சங்களை கொடுத்திருக்கிறார். இது குறித்து சில சந்தேகங்களும் கேள்விகளும் ஆவணங்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தை நிறுவனத்துக்கும் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நீதிமன்றத்துக்கும் தேவைப்படுகிறது. இதைத்தான் ஆறு மாசமா கேட்கிறோம், மோடி அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கடந்த மூன்று நாளைக்கு முன்னாடி அமெரிக்க அரசே சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இது மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கிறதுனால அதானி அவர்கள் நம்மளை எப்படியாவது கைது பண்ணிடுவாங்க, இல்ல நம்ம நிறுவனத்தை எப்படியாவது முடக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அதானி என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அப்படிங்கக்கூடிய போஸ்ட், அதாவது அதானி போர்ட்ஸ் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து கீழே இறங்கி வந்திருக்கிறார். இது மட்டும் இல்ல, பல்வேறு நிறுவனங்கள், குறிப்பாக அந்த சோலார் எனர்ஜி வச்சிருக்காரு இல்லையா, அதானி கிரீன் எனர்ஜி, அதுல இருந்து கூட அவர் விலகிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு சர்ச்சையான கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. உண்மையிலே இந்த சிக்கல்களுக்கெல்லாம் அடிப்படை காரணமே என்ன அப்படின்னா, மோடி ரெண்டாயிரத்துக்கு பிறகு குஜராத்ல முதலமைச்சரா வந்தார் இல்லையா, அப்பவே பாத்தீங்கன்னா அதானிக்கும் மோடிக்கும் மிகப்பெரிய நெருக்கமாயிருச்சு. எந்தெந்த மாநிலத்தில எல்லாம் பாஜக ஆட்சி செய்தோ அங்க இருக்கக்கூடிய நிலக்கரி ப்ராஜெக்டா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்டா இருக்கட்டும், இதெல்லாம் சோலார் எனர்ஜியா இருக்கட்டும், எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே பாத்தீங்கன்னா அதானிக்கு தான் கொடுத்தாங்க. ஸோ குஜராத் மார்வாடியா இருக்கக்கூடிய அதானியும் அம்பானியும் மோடிக்கு மிக நெருக்கமானவர்கள். அவர் எந்தெந்த நாடுகள்லாம் போறாரோ, யாரு மோடி, அந்தந்த நாடுல பாத்தீங்க அப்படின்னா அதானிக்கு பல ப்ராஜெக்ட் கையெழுத்து போடுவார். இப்போ வந்து ஆஸ்திரேலியா போறாரா நிலக்கரி சுரங்கம், அதே மாதிரி ஸ்ரீலங்கா போறாரா அங்க வந்து கண்டெய்னர் டெர்மினல் ப்ராஜெக்ட், நைரோபி போறாரா அங்க ஏர்போர்ட் ப்ராஜெக்ட், இப்படின்னு கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துறைமுகமும் அதானிக்கு கொடுக்கப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டுல இருந்து முப்பது சதவீதம் இந்தியாவுக்குள்ள இறக்குமதி ஆகக்கூடிய பொருள் எதுல கப்பல் வழியாக துறைமுகம் வழியாக இறக்குமதி ஆகக்கூடிய முப்பது சதவீத பொருட்கள் அதானி தான் இறக்கி கொடுக்கிறார். ஏன்னா அரசாங்கத்துக்கு சொந்தமான தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகம் எல்லாமே அதானிக்கு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை காமராஜர் துறைமுகமா இருக்கட்டும், இல்ல காரைக்காலில் இருக்கக்கூடிய துறைமுகமா இருக்கட்டும், காட்டுப்பள்ளி துறைமுகமா இருக்கட்டும், திருவனந்தபுரம் துறைமுகமா இருக்கட்டும், ஒரிசா துறைமுகமா இருக்கட்டும், இல்ல வந்து விழிஞ்சியமா இருக்கட்டும், இல்ல வந்து ஆந்திரா துறைமுகமா இருக்கட்டும், எல்லாம் கொடுத்துட்டாங்க. மொத்தமா காலி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அவர் இன்னைக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய நபராக இருக்கிறார். ஏன்னா அதானிக்கு அரசு நேரடியாக சலுகை செய்து, அது மட்டும் இல்லாம ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்ப இவ்வளவு செல்வாக்கா இருக்கக்கூடியவர் தன்னுடைய இன்னொரு பிசினஸ் ஆன கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட், அதாவது சோலார் எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டுக்குள்ள நேரடியாக வர்றார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அந்த சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட் கம்பெனியை உருவாக்குறார். அந்த நிறுவனத்தினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அதானி கிரீன் எனர்ஜி. அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே டாப் மோஸ்ட் கிரீன் எனர்ஜி நிறுவனமா வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா எல்லா மாநிலமுமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கிரீன் எனர்ஜி, சோலார் எனர்ஜி வாங்கணும் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்தது மோடி தான். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய Solar Energy Corporation of India, அதாவது இந்தியாவினுடைய அரசு பப்ளிக் செக்டர் நிறுவனம், அதாவது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொதுத்துறை நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதானி குரூப்புக்கும் ஆசூர் பவருக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு நிறுவனம் தான் டைப் பண்ணி இதை செய்யறாங்க. பன்னெண்டு ஜிகாவாட் வந்து சோலார் எலக்ட்ரிசிட்டி வந்து கொடுக்கணும், அதாவது மாநிலங்களுக்கு வந்து நீங்க ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கணும், மாநிலங்கள் வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தங்கள் போட்டு அவங்களுக்கு டெண்டர்லாம் கொடுக்குறாங்க. இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாநிலத்துக்குமே, ஒவ்வொரு மாநிலத்துக்கும், எந்தெந்த மாநிலம் அப்படின்னா மகாராஷ்டிரா, கேரளா, பீகார், சத்தீஸ்கர், தமிழ்நாடு, ஒரிசா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், இது மாதிரி எல்லா மாநிலமுமே பார்த்தீங்கன்னா இந்த பவர் சேல்ஸ் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறாங்க. போட்டு ஆகணும், வேற வழியே கிடையாது. இல்ல மாநிலங்கள் மிரட்டப்படும், அல்லது மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்னு, லஞ்சம் கொடுத்து பார்ப்பாங்க. லஞ்சம் கொடுத்து அந்த மாநில அரசாங்கம் இந்த ப்ராஜெக்ட் அதானிக்கு கொடுக்கல அப்படின்னா டைரக்டா அந்த அந்த அங்க இருக்கக்கூடிய அரசு கட்சிகள் மீது ரைடு, அந்த அதிகாரிகள் மீதே ரைடு, இப்படிதான் நடந்திருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த மாநிலங்கள், அதாவது மகாராஷ்டிரா, கேரளா, பீகார், சத்தீஸ்கர், ஒடிசா மாநிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, இங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. செக்ரட்டரி இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி முதற்கொண்டு ஒரு பெரிய பெரிய ஆட்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்க நீதிமன்றத்தில் சொல்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வேற வேற ப்ராஜெக்ட்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் சில ஆதாரங்கள் வந்திருக்கு, அதாவது ஆந்திராவுக்கு. ஸோ இப்படி எக்கச்சக்கமான கோடிகள் லஞ்சத்தை கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் வாங்கிட்டு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேல ஃபியூச்சர்ல லாபம் வரக்கூடிய ப்ராஜெக்ட். ரெண்டாயிரம் கோடி ஒரு பெரிய விஷயம் கிடையாதுல்ல, இருபதாயிரம் கோடி லாபம் வருது அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப இருபது இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை லஞ்சம் கொடுத்து வாங்கி அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் தேவை. அந்த இன்வெஸ்டர்ஸ் எங்க போய் வாங்குவாங்க? அந்த இன்வெஸ்டர்ஸை வெளிநாடுகளில் பிடிக்கிறது, ஐரோப்பிய நாடுகள்ல, அமெரிக்கா நாடுகள்ல பிடிக்கிறது. அப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல இன்வெஸ்டர்ஸ்ட இந்த ப்ராஜெக்டை காமிச்சு எக்கச்சக்கமான கோடி பணத்தை வாங்கியிருக்கிறார்.
அப்படி வசூல் பண்ண முயற்சி பண்ணும்போது தான் அவர் அந்த சாகர் அதானி அப்படிங்கிறவர் அவருடைய நெஃப்யூ, அவர் அமெரிக்காவில் இருந்து கொண்டே இந்த இன்வெஸ்டர்ஸ்ட லாபி பண்ணியிருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா பல ஃபோன், லேப்டாப்ஸ், இவங்களுக்கு இடையில நடந்த உய உரையாடல்கள் எல்லாமே வந்துருச்சு. இல்ல இல்ல அந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு தான், நாங்கள் ப்ராஜெக்ட் ஒப்பந்தம்லாம் போட்டுட்டோம் இந்தியாவில் பல மாநிலத்தோட, ஏன்னா நாங்கள் இவ்வளோ லஞ்சம்லாம் கொடுத்துருக்கோம். அவர் பேசின ஆடியோ வீடியோ எல்லா ரெக்கார்ட்ஸும் வச்சுக்கிட்டு மொத்தமாக சாகர் அதானி தூக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் அதானி, கௌதம் அதானி இந்தியாவில் இருக்கார் இல்லையா, இவர் மேலையும் வழக்கு பதியப்படுது. நேரடியாக இவர் வந்து கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு சர்வதேச சட்டங்கள்ல முறைகேடா நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு போடுறாங்க. ஸோ இப்படி அமெரிக்காவில் இருந்து கொண்டு இந்தியாவில் நடக்கக்கூடிய கரப்ஷனுக்கெல்லாம் வழக்கு போட முடியுமா அப்படின்னா அப்படி போட முடியும். ஏன்னா இது வந்து ஒரு நாடு சம்பந்தப்பட்டது கிடையாது, இந்த ப்ராஜெக்ட் ரெண்டு நாட்டிலையுமே இயங்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அங்கிருந்து போட முடியும். ஹேகு சர்வீஸ் கன்வென்ஷன் அப்படின்னு சொல்லி சர்வதேச லெவல்ல judicial and extra judicial documents in civil and or commercial matters, அதாவது சர்வதேச லெவலில் நடக்கக்கூடிய இது மாதிரியான சர்வதேச பண பரிவர்த்தனையில் அல்லது முதலீடு பரிவர்த்தனையில் நடக்கக்கூடிய ஊழல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊழல்களை மையமாக வச்சு எந்த நாட்டிலிருந்து வேணாலும் இப்படியெல்லாம் வழக்கு போட முடியும். அதன் அடிப்படையில் அமெரிக்கா வந்து கடந்த நவம்பர் மாசமே பார்த்தீங்க அப்படின்னா அதானி மேல வழக்கெல்லாம் போட்டாங்க. Alleged bribery, security fraud, wire fraud and related conspiracy, மொத்தமா இது எல்லாத்தையும் அடிப்படையில் அவர் மேல வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு அந்த வழக்கினுடைய சம்மனை கடந்த மார்ச் மாசம் இந்தியாவினுடைய Ministry of Law and Justice கொடுத்தாங்க. Ministry of Law and Justice Ahmedabad court கொடுத்துச்சு. ஆனா இது வரைக்கும் எந்த ப்ராசஸுமே நடக்கல. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு பல மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு அமெரிக்கா தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனும் அமெரிக்காவினுடைய நீதிமன்றமும் மோடி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் கடந்த ஆறு மாதமாக. ஆனா இந்த ஆறு மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா எந்த டாக்குமெண்ட்டுமே வந்து சேரல. இடையில ஒரு சின்ன ஃப்ராடு வேலை நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, மோடி வந்து பிப்ரவரி மாசம் வந்து அமெரிக்கா போயிட்டு வர்றாரு. அவர் அமெரிக்கா விசிட் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த மாதத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இப்படி அதானியின் மீது இருக்கக்கூடிய இந்த ப்ராசிக்யூஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை பாஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதான் அதானி மீது ஒரு வழக்கு போடப்பட்டு கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த வழக்கு வந்து ஒரு விவாதத்துக்கு உட்படுத்திட்டு இருக்கும்போது அந்த வழக்கை பாஸ் பண்ண சொல்லி சில எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸை ட்ரம்ப் கொடுக்கிறார். ஸோ அப்போ அதானிக்காக மோடி அமெரிக்கா போய் பேசி இவர் பண்ண கரப்ஷன், பிரைபை, செக்யூரிட்டிஸ் ஃப்ராடை பாதுகாத்தாராங்கிற கேள்வியும் எழுகிறது. அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளை மிரட்டுவதும் மாநில அரசில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்களுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து ஏதோ ஒரு வகையில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய சோலார் எனர்ஜி ப்ரொடக்ஷன்ஸை ஒட்டுமொத்தமாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக மோடி அரசாங்கத்துடைய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் செய்த மிகப்பெரிய ஊழல் வெளியே வந்திருக்கு. இது வந்து அதானியும் ஆசூஸ் பவரும் அதே மாதிரி மோடி அரசாங்கத்தினுடைய சோலார் எனர்ஜி பவர் கார்பரேஷனும் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து செய்த ஒரு மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழல் குறித்து தான் அமெரிக்காவில் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு விசாரணை இருக்கு. அந்த விசாரணையை கடந்த மூன்று நாட்களாக மிக வேகமாக துரிதப்படுத்துறாங்க. ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சரியா இல்லை.
அதே சமயத்துல நேரடியாகவே ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செகண்ட் லெவல் சாங்ஷன்ஸை இந்தியா மேல கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு. செகண்ட் லெவல் சாங்ஷன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபர் மீது, அது முதலாளியா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், அவங்க மீது நேரடியான தடை, அவங்களுடைய நிறுவனங்களுக்கு நேரடியான தடை, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வங்கிகள், சர்வதேச பண பரிவர்த்தனை, இது எல்லாத்துக்கும் தடை விதிக்கக்கூடிய செகண்டரி சாங்ஷன்ஸை கொண்டு வர்றேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நயரா அப்படிங்கக்கூடிய பெட்ரோலிய நிறுவனத்தை ஐரோப்பிய ஒன்றியம் தடை பண்ணியிருக்கிறாங்க. அந்த நிறுவனம் சர்வதேச கடற்பரப்புல கப்பல்ல கச்சா எண்ணெயோ பெட்ரோலோ எதுவும் எடுத்துட்டு போக முடியாது. அந்த நிறுவனம் சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய எந்த பங்கு சந்தையிலோ இல்ல மற்ற பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோடயோ எந்த தொடர்பும் வச்சுக்க முடியாது, சர்வதேச வங்கிகளோட தொடர்பு வச்சுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம ஐரோப்பாவினுடைய கடல் பரப்புக்குள் அவர்களுடைய கப்பலே வர முடியாதுன்னு சொல்லி ஒரு தடை வந்திருக்கு. இதுபோல் நேரடியாக அதானிக்கு தடை போட்டு அதானியை கைது செய்வது போல் சில நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவில். சோ அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு இடையில் நடக்கக்கூடிய டென்ஷன்ல அதானி வசமாக சிக்க போகிறாரா? அதானி சிக்கினால் மத்திய அரசாங்கத்தினுடைய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மாட்டும். இது மாட்டுச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் வசமாக மாட்டும். அது மட்டும் இல்லாம இந்த டீல் போடுறதுக்கு உதவியாக இருந்த அதானி நிறுவனம், பிரதமர் அலுவலகம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீமே மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்கா இந்த வழக்கை எப்படி விசாரிக்க போகிறார்கள். அது மட்டும் இல்லாம கடந்த ஆறு மாசமாக இந்திய அரசாங்கம் கிட்ட சில முக்கியமான ஆவணங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆவணத்தை இந்தியா தராமல் மறுக்கிறது. சோ இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.